இணைந்தெழு மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடர் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நிகழ்வில் பேசப்படுகின்ற கருத்துக்கள் இன்னும் அதிகமாக ஒரு சமூகத்தை சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நீங்கள் இன்னும் அதிகமாக அதை பற்றி விவாதிக்க வேண்டும். எங்களுடைய கருத்தை இறுதியான கருத்தாக யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக இதை ஒரு விவாத பொருளாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இன்னும் அதிகமாக வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் அதிகமாக அதை பற்றி ஆழமாக தெரிந்து கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதை உங்களுடைய சமூகத்தோடு நீங்கள் உரையாட வேண்டும். உரையாடலின் முடிவில் இணைந்து வருவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்படித்தான் நம்ம ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி நகர முடியும். அதுதான் தேவை. சொல்லுகிற பெரியார் அழகாக சொல்வார், நான் சொல்லுகிற கருத்தில் உடன்பாடு இருந்தால் என் உடன் வா, இல்லை முரண்பாடு இருந்தால் வா பேசி தீர்த்து கொள்ளலாம். அதான் நம்முடைய பார்வையாக இருக்க வேண்டும். நான் சொல்வது எல்லாம் வேதம் அல்ல, மாறாக சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அவை நல்ல கருத்துக்களாக இருந்தால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். மற்ற கருத்துக்களாக இருந்தால் இன்னும் அதிகமாக அதை பற்றி தெரிந்து கொண்டு இன்னும் அதிகமான விவாதங்களை இந்த சமூகத்தில் தொடர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கண்டிப்பாக ஒரு அறிவார்ந்த சமூகமாக மாற முடியும். நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். அது சரியா தவறா என்பதை பற்றி சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருடைய. இணைந்து சிந்திக்கிற பொழுது கண்டிப்பாக இந்த சமூகத்தில் அண்ணல் அம்பேத்கர் மற்ற நம்முடைய மூதாதையர் சுதந்திரத்திற்காக போராடியவர்களுடைய தியாகம் வீணாக போகாது. மாறாக நாம் அந்த சமூகத்தை உருவாக்க முடியும். நாம் உருவாகவில்லை என்றால், நம்மால் முடியவில்லை என்றால் யாராலும் முடியாது முடியாது என்பதை நம்முடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். நாம் யாருக்காக சிந்திக்கிறோம்? நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுக்காக, நம்முடைய பேர குழந்தைகளுக்காக. அவர்களாவது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற இந்த உரிமைகளை, உறவுகளை, நம்முடைய மாண்பை பெற்று வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இன்று கஷ்டப்பட வேண்டியது. நம்முடைய முன்னோர் சுதந்திரத்திற்காக போராடவில்லை என்றால் இன்றைய நாம் உரிமை குடிமக்களாக இருக்க முடியாது. இன்றைக்கு நாம் உரிமை குடிமக்களாக இருந்து நம்முடைய சமூகத்தை மேம்படுத்தவில்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் நாளை பத்திரமாக அந்த சமூகத்தில் வாழ முடியாது. எனவேதான் இணைந்து எழுவதற்காக அழைக்கின்றோம். இன்று பிரிவு பதினாறை பார்க்கிறோம். எப்படி கல்வியில் சம வாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறதோ அதே போல வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு எந்த காரணிகளாலும் அது தடை செய்யப்படக்கூடாது என்பதை பிரிவு பதினாறு தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறது. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு காலத்துல குதிரைக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனவேதான் ஒரு சாதிய அமைப்பில் அது எப்ப தொடங்குச்சு அப்படிங்கிறத விவாத பொருளுக்கெல்லாம் நான் போகல. ஆனா ஒரு சாதிய ஒரு கட்டுமான ஒரு படிநிலை சமூகத்தில் வேலை என்பதே இந்த அரசு வேலைகள், பெரிய வேலை, அதெல்லாம் வந்து ஒரு சில சாதிக்கு மட்டும். இது உள்ள எல்லாருக்கும் இங்கே இருக்கிறவன் போரிட போகணும், இங்கே இருக்கிறவன் விவசாய கூலியா இருக்கணும், தோல் தொழில் செய்யணும், இதெல்லாம். காலில் இருந்தவன் வெறுமனே கீழான நிலையில் உள்ள வேலைகளை, செத்த பிணங்களை தூக்கி போடுகிற வேலைகளை மட்டும் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள் தான் அவர்களுக்கு இருந்தது, நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் முதன் முதலாக நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த சாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த அரசு பணிகளில் சேர்ந்து இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய உரிமை உண்டு என்பதை உறுதி செய்தது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். அது இல்லை அப்படின்னு சொன்னா இன்றைக்கு நம்மளால ஜட்ஜா இருக்க முடியாது, இன்றைக்கு நம்மளால வழக்கறிஞராக இருக்க முடியாது, இன்றைக்கு நம்மளால பொறியாளராக இருக்க முடியாது, இன்றைக்கு நம்மளால ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்டாக இருக்க முடியாது, இன்றைக்கு ஒரு விஞ்ஞானியாக இருக்க முடியாது, இன்றைக்கு ஒரு பேராசிரியராக பேராசிரியராக மாறி இருக்க முடியாது, ஆசிரியராக கனவு கண்டிருக்க முடியாது. இன்றைக்கு உலகத்தினுடைய எந்த தொழிலிலும் எல்லா சமூகமும் ஈடுபடலாம் என்பதற்கான உத்தரவாதத்தை உறுதி செய்ததுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம். அதனாலதான் அதை பாதுகாக்கிறதுக்காக நம்ம வரணும்னு கெஞ்சி கேட்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை நாம் இழந்து விட்டோம் என்றால் இது ஒருவேளை தொலைந்து போவதற்கு, இதனுடைய முக்கியமான மதிப்பீடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போவதற்கு நாம் காரணிகளாக இருந்தோம் என்றால் வரலாறு நம்மை மன்னிக்காது. நம்முடைய எதிர்கால நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய பேர குழந்தைகளுக்கு துரோகம் செய்கிறவர்களாக நாம் மாறிவிடுவோம். அவ்வளவு அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட ஆவணம் தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். எனவே ஒரு சம வாய்ப்பை வழங்குகின்ற இந்த அரசியலமைப்பு சட்டம் பதினாறு பிரிவு நான்கில் மீண்டும் அதுவும் சொல்லுகிறது, ஒருவேளை போதுமான அளவில் ஏதாவது சமூகம் சரியான அளவில் வாய்ப்பு வழங்கப்படாமல் இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இன்றைக்கு வர முற்போக்கு இனத்தில், அதாவது முற்போக்கு சாதிகளில், அதாவது நல்ல முன்னிலை பெற்ற சாதிகளிலே ஏழைகள் இருக்கிறார்கள், அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கு வந்திருக்கிறான். சரி, ஏழைகள் கண்டிப்பாக எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்தே கிடையாது. அவர்கள் பிராமணர்களாக இருக்கலாம், வெள்ளாளர்களாக இருக்கலாம், அல்லது எந்த உயர்ந்த சாதியாக இருக்கலாம். ஏழைகளாக இருப்பவர்கள் மனிதர்கள், இந்திய குடிமக்கள், அவர்களுக்கு கண்டிப்பாக உரிமை. ஆனால் நேற்றை வரைக்கும் இடஒதுக்கீட்டை கேவலமாக பேசிக்கொண்டு இந்தியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு போராடுகிற அந்த தலைகளைத்தான் நாம் கண்டிக்கிறோம். ஏழைகள் என்கிற விதத்தில் எல்லோருக்கும் இந்த அரசு சார்பாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இருக்கும்.
ஒருத்தன் உயர் சாதியில் பிறந்து விட்டான் என்பதற்காக பட்டினி கிடக்க வேண்டும் என்றோ, வீடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றோ, கல்வியை கொடுக்கக்கூடாது என்றோ யாரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. உரிமையை உறுதி செய்ய வேண்டியது அரசுடைய கடமை. ஆனால் அதே வேகத்தில் இந்த நாட்டில் இருக்கின்ற நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற தொண்ணூறு கோடி மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் அதே உரிமையை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசிடம் அது கிடைக்கவில்லை. எனவேதான் இந்த சமூகத்தை அரசியலமைப்பை செயல்படுத்துகிற ஒரு அரசாக உருவாவதற்கு, அப்படிப்பட்ட அரசு அரசியல் தலைவர்களை உருவாக்குவதற்கு நாம் இணைந்து வர வேண்டும். நாம் இதுவரை பிரிந்து கிடப்பதால், நாம் கட்சிகளின் பெயரால் அல்லது மதத்தின் பெயரால் அல்லது சாதியின் பெயரால் நாம் பிரிந்து கிடப்பதால் தான் இன்னும் இந்த அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக இந்த மண்ணில் நிறைவேற முடியாது. இந்த நாட்டு பட்டியலை எடுத்து பார்த்தால் ஊழலில் முதலிடம், லஞ்சத்தில் முதலிடம், பெண்ணடிமைத்தனத்தில் முதலிடம், குழந்தை தொழிலாளர்களில் முதலிடம், இப்படித்தான் இருக்கிறது. யாராவது சந்தேகம்னா கூகுள்ல போய் தேடி பாருங்க, எந்தெந்த விதங்களில் எல்லாம் நாம் அந்த ஒரு இண்டெக்ஸ் வச்சிருப்பாங்க, ஒரு அட்டவணை, அதுல வந்து இந்த நாடு எங்க இருக்கு அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி மோசமான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம முதலிடத்துல இருப்போம், அல்லது முதல் பத்துக்குள்ளாடி இருப்போம். நல்ல விஷயங்களுக்கெல்லாம் கடைசி பத்துல இருப்போம், அந்த நூத்தி முப்பத்தஞ்சு நூத்தி நாற்பத்தஞ்சு உள்ளாடி இருப்போம். இவ்வளவு அற்புதமான ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்களே, மாபெரும் ஒரு ஆயுதத்தை நம் கையில் வைத்துக் கொண்டு நாம் இன்னும் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நாம் பிரிந்து கிடப்பதால் தான். நாம் இன்னும் வேறுபாடுகளுக்குள் சிக்கிக்கொண்டு அந்த வலைகளுக்குள்ளே மாட்டிக்கொண்ட கொசுவை போல இருக்கிறோம். என்றைக்கு நாம் இவற்றை உடைத்துக் கொண்டு வெளியே வந்து என்னை சுற்றி வாழுகிற எல்லா சமூகத்திற்காகவும் தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், நான் இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் அதை புரிந்து கொண்டு நாம் இணைந்து வருகிற பொழுது, இணைந்து சிந்திக்க ஆரம்பிக்கிற பொழுது கண்டிப்பாக இந்த நிலை மாறும். நாமே எனக்கு மிகவும் நெருக்கமான, என்னுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான இந்தியா பெற்றுக் கொடுத்த ஒரு மாபெரும் வீரத்துறவி விவேகானந்தர், அவர் ஆசைப்பட்டது போல இந்த சமூகத்தால் உலகத்திற்கே வழிகாட்ட முடியும், ஒளியாக திகழ முடியும் என்று அவர் நம்பினார். அந்த அருகதை நமக்கு இருக்கிறது. ஆனால் நாம் தான் இன்னும் அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை. அவரை சாதியம் பேசுகிற, சனாதனம் பேசுகிறவர்கள் கடத்தி கொண்டு போய்விட்டார்கள், அது வேற கதை. ஆனால் விவேகானந்தர் என்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் மிகச் சிறப்பாக நம்முடைய பலத்தை நமக்கு புரிய வைத்தவர், நம்மால் முடியும் என்பதை நமக்கு கற்றுத்தந்தவர். இன்னைக்கு தங்களுடைய அடையாளமாக ஒரு சிலர் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும். ஆனால் அவர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு வீர துறவி, இந்தியா பெற்றுக் கொடுத்த அருமை புதல்வர்களில் ஒருவர் அவர். எப்படி கௌதம் புத்தரை போல, எப்படி ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல அவரும் இந்த தேசம் இணைந்து வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அவரால் தான் உறுதியாக அன்றைக்கே சொல்ல முடிந்தது, இந்த நாட்டில் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கத்தை போன்றவர்கள், இரண்டும் இணைந்து வாழுகிற பொழுதுதான் இந்தியா உலக அரங்கில் முன்னேறும் என்று சொல்லிக் கொடுத்தார்.
அப்படிப்பட்ட கொல்கத்தாவில் அவர் மிகப்பெரிய ஒரு காளி பக்தர். ஆனாலும் அந்த தெய்வத்திற்கு அவர் சொல்லுவார், காளிக்கு பால் ஊற்றுவதை விட பசியாக இருக்கிற இந்த இந்திய ஏழை குழந்தைகளுக்கு அதை ஊற்றுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஞானியைத்தான் நாம் இழந்து போய்விட்டோம். இவர்கள் எல்லாரும் ஆசைப்பட்டது அதற்காகத்தான். இந்த நாடு தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய இருக்கிற வேறுபாடுகள் களையப்பட வேண்டும். அதை அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி தருகிறது. எந்த சட்டத்தின் முன் எல்லாரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். ஒரு சட்டத்தினால் எந்த விதத்திலும் கல்வி மறுக்கப்படக்கூடாது. எல்லா விதத்திலும் வேலை வாய்ப்பு எல்லோருக்கும் சொந்தமாக வேண்டும். ஒருவேளை அந்த பின்தங்கி இருக்கிற வகுப்பினர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களும் மேலே வருவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பது வரையிலும் அரசியலமைப்பு சட்டம் சொல்லி தந்திருக்கிறது. ஆனால் அது இன்னும் எழுத்தில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர அது ஏன் உண்மையாக மலரவில்லை என்று பார்த்தால் குறைபாடு அரசுகளிடம் மட்டுமல்ல, மக்களிடம்தான் இருக்கு. நாம் தான் அதை கேட்டு பெற்றுக்கொள்வதற்குரிய தகுதியை நாம் இன்னும் வளர்த்துக் கொள்ளவில்லை. மாறாக நாம் இன்னும் நம்முடைய ஒரு சுயநல கூட்டுக்குள்ளாலேயே பதுங்கி கொண்டு நம்முடைய சாதி அடையாளங்களுக்குள், நம்முடைய மத அடையாளங்களுக்குள், நம்முடைய மொழி அடையாளங்களுக்குள் நம்மை சுருக்கி கொண்டு நாம் இன்னும் ஒரு நல்ல தமிழ் குடிமகனாக, ஒரு நல்ல இந்திய குடிமகனாக, குடிமகளாக நாம் என் ஒரு உலக குடிமகனாக குடிமகனாக நாம் மாறவில்லை. இந்த மூணு நிலை இருக்கு. பிறப்பால் நாம் தமிழர்கள், குடியுரிமையால் நாம் இந்தியர்கள், மனிதத்தால் நாம் மனிதர்கள். இந்த மூணு தான் அடையாளம். ஆனால் இவற்றை இன்னும் எத்தனை காலம்தான் நாம் உணராமல் இருப்போம் என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அப்பொழுதுதான் நாம் இவற்றை உணர்ந்து கொண்டு ஒருங்கிணைந்து வருகிற பொழுதுதான், இந்த மூன்று அடையாளங்களோடு ஒரு மனிதன் வாழ பழகிக் கொள்ளுகிற பொழுதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை அதற்கான செயல் வடிவத்தை இந்த மண்ணிலே நாம் கொடுக்க முடியும். அதற்காகத்தான் அழைக்கிறோம். வாருங்கள், இணைந்தெழு இயக்கத்தோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவதற்காக ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.